அது எங்கே வரும் அப்படின்னா எங்கெல்லாம் மசில்ஸ் அதிகமாக இருக்கோ அங்கே வரும் தானே. அப்போ அது வெயினில் வர்றதுனால அது வெயின் சார்ந்த பிரச்சனையா? அப்படிதானே? வெரிகோஸ் வெயின்னா நீங்கள் அலோபதியில் போனீங்கன்னா நியூராலஜிஸ்ட் கிட்ட போங்க, அதானே நரம்பியல் சார்ந்த பாதிப்பு, நரம்பு பிரச்சனைக்கு போங்க. இது நரம்பை மட்டும் பற்றி இருக்கிறதா சொல்லுங்க? யாரும் எதுவுமே சொல்ல உண்மை சார், நானே சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல.
இது நரம்புல மட்டும் பிரச்சனை இருந்தா அங்க வராதுங்க, அங்க இருக்கக்கூடிய மசில்லையும் பிரச்சனை இருக்கும். அப்ப இந்த மசிலை பராமரிக்கிற ஆர்கன் எது அப்படின்னா சார் அழகா சொன்னார், கல்லீரல். அப்ப கல்லீரல்ல பிரச்சனை இருந்தா அந்த மசில் இறுகிடும். எங்கெல்லாம் மசில் இருக்குதோ அந்த மசிலை ஒட்டி வரக்கூடிய நரம்பு அதை பிடிச்சிக்க முடியும், அழுத்தி பிடிச்சிக்கணும். அழுத்தி பிடிச்சா அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஹீட்டு கிரியேட் ஆகி அதிக சூடு குளிர்ந்து குளிர்ச்சியாக மாறி ரத்தத்தை உறைய செய்யும். இதான் கான்செப்ட். அப்போ காலையிலிருந்து இப்ப சார் சொன்னது அக்குபஞ்சர் டெக்னிக், நம்ம குமார் சார் சொன்னது வர்மா டெக்னிக், காலையில நம்மளோட ரங்கா சார் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா யோகா கலந்த அக்குபஞ்சர் டெக்னிக். அப்போ இந்த மூணுமே எதை பேஸ் பண்ணி சொல்லுது அப்படின்னா அதிக உஷ்ணமாய் குளிர்ந்து போய் ரத்தம் உறைந்து உறைநிலை அடைஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் அதை நாம எடுக்கணும். சார் அற்புதமா உங்ககிட்ட ஒரு ரெக்யூஸ்டே, கை கூப்பி ஒரு டீச்சர் தயவு செய்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் எந்த கிளாஸ்லையும் பார்த்ததில்லை. இந்த கிளாஸ்ல இதை சொல்றேன். அது என்ன அப்படின்னா இந்த பிளட் வெட்டிங் பண்றது, இஜாமான்னு ஒண்ணு பண்றாங்க. பர்டிகுலர் பாயிண்ட்ல நேரடியாகவே ஒரு பஞ்சர் பண்ணி அந்த பிளட்டை எடுக்கிறது, ஒரு லோக்கல் பாயிண்ட்ல நேரடியாக பஞ்சர் பண்றது. ஸோ நீங்க அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை நீங்க கிளியர் பண்றேன்னு எடுக்கிறீங்க. பட் அதோட ரூட் காஸ்ட்டை யார் போய் எடுக்கிறது? அதான் சார் அற்புதமா சொன்னாரு, தயவு செய்து அந்த பாயிண்ட்ல கை வைக்காதீங்க, ரூட் காஸ்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். அப்போ இந்த இஜாமா பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டெக்னிக் தான் பெஸ்ட். இப்போ நான் கூட இஜாமா பண்றேன், பட் அது மட்டுமே போதுமா அப்படின்னா இல்லை, கண்டிப்பா ரூட் காஸ்ட்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப இந்த வெரிகோஸ் வெயினுக்கு காரணம் என்ன? ஒன்று லிவர், இன்னொன்று லங்கு, இன்னொன்று ஸ்பிளீனு, இன்னொன்று ஹார்ட். அப்போ இந்த நாலு ஆர்கனை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு டிசீஸ், ரொம்ப சிம்பிளான டிசீஸ் தான். பட் அதுக்கு நாம கொடுக்கக்கூடிய அந்த தெரப்பி இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிம்பிளான தெரப்பி தான். ஆனால் கடைபிடிக்கிறது தான் கஷ்டம். சார் சொன்னாங்க நைன்டி டேஸ் ஃபாலோ பண்ணணும்னு. யாருன்னா வருவாங்க சார் உங்கள்கிட்ட? இப்போ நான்லாம் வந்து லம்பார்டில் பிரச்சனை, L four L five disc compress ஆகி போச்சு, பல்ஜ் ஆகி போச்சுன்னா அஞ்சு சிட்டிங் தான் சொல்லுவேன். ஒரு சிட்டிங் வந்தாலும் நல்லா இருந்துச்சு சார், மரமா அந்த நேரத்தில் வலி குறைஞ்சிருக்கும், மறுநாள் வரவே மாட்டான் சார். மோஸ்ட் காம்ப்ளிகேட்டட் இஷ்யூ வந்து அந்த லம்பார்டு. லம்பார்டில் பிரச்சனைனா எல்லாத்துக்கும் பிரச்சனை, பேஸே போயிடும். இந்த வடிவேல் சொன்னார் பாருங்க, building strong basement weak. Basement weak ஆகக்கூடிய ஒரு பாயிண்ட், அதுக்கே ஒரு சிட்டிங் மேலே வரணும்.